உருமாற்றம் சிறுகதை தொடர்ச்சி பகுதி 5. அமர்ந்திருந்த அவர்களுக்கு எதிரில் மிகவும் அழகாகவும் உயரமாகவும் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டதுமான மேடை இருந்தது. நேர் எதிரில் இயற்கையான சுயம்பு வடிவான ஒரு சிவலிங்கம் நன்கு பூக்களால் பூஜை செய்யப்பட்டு காண்பவரை கவர்வதாக இருந்தது. அதற்கு அருகில் ஒரு சாமியாரின் சமாதி இருந்தது. அதுவும் பூக்களால் நிரம்பி கிடந்தது. பெண் துறவிகள் மட்டும் அந்த இரு சந்நிதிகளை அருகில் சென்று வணங்க அனுமதிக்கப்பட்டு இருந்தனர். மேடையின் நடுவில் ராஜ சிம்மாசனம் போன்று ஒரு இருக்கை குருஜிக்காக மலர்களாலும் பட்டு துணிகளாலும் அலங்கரிக்கப்பட்டு அழகாக இருந்தது. எங்கும் பன்னீரும் சந்தனமும் கலந்த நறுமணம் கமழ்ந்தது. குருஜி வருகிறார் என்பதை சைகையால் அனைவருக்கும் தெரிவித்த சில பெண் துறவியர் ஓடோடி சென்று குருஜியுடன் வந்த துறவியருடன் சேர்ந்து கொண்டு அந்த பெண் குருஜியை அழைத்து கொண்டு வந்து அமரச் செய்தனர். அவர் அமர்ந்தவுடன் விலகி நின்று எழுந்து நின்றிருந்த அனைவரையும் கையமர்த்தி அமரச் செய்தனர். தலையை மொட்டையடித்து முக்காடிட்டு காவி உடை அணிந்து கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து நெற்றியில் திருநீறு பூசி அமைதியாக அனைவரையும் நிமிர்ந்து பார்த்த அந்த குருஜியின் முகத்தைக் கண்டவுடன் மிகவும் அதிர்ந்து போனார்கள் சுந்தரராமனும் மாதவனும். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு தலையை கவிழ்ந்து துக்கத்தில் ஆழ்ந்தார்கள். சுந்தரராமா, உன் தொணதொணப்பு தாங்காமத்தான் கமலி பாவம் எங்க போனாலோ என்ன ஆனாலோ என்று ஆரம்பித்து உறவினரும் ஊராரும் பலவிதமாக உச்சு கொட்டிய போது குற்ற உணர்ச்சிக்கு ஆளான தந்தையும் மகனும் தற்போது தங்களால் ஒதுக்கப்பட்டு தனிமையே துணையாக வாழ்ந்தவள் ஒரு மிகப்பெரிய மகானாக உலகமே வியந்து பணியும் குருஜியாக தங்கள் முன் வீற்றிருப்பதைக் கண்டு உடைந்து போனார்கள். அனைவரையும் அமைதியாக பார்த்த குருஜியின் முகத்திலிருந்து தங்கள் அனைத்து மனமோதல்களும் அடங்கிவிட்டது போலவும் தீராத பிரச்சனைகளை தீர்க்கும் அளவுக்கு தெம்பு வந்துவிட்டது போலவும் உணரத் தொடங்கிய கூட்டம் மெல்ல மெல்ல வசப்பட்டது போல அப்படியே ஆடாமல் அசையாமல் குருஜியை பார்த்த வண்ணம் இருந்தது. அரை மணி நேரம் கழிந்தது. மெல்ல மெல்ல கூட்டம் கலையத் தொடங்கி நாலைந்து பேரை தவிர அனைவரும் வணங்கி கிளம்பினர். குருஜியாக உருமாற்றம் அடைந்திருந்த கமலியின் முகம் பிரகாசமாக இருந்தது. பல வருட பிரார்த்தனையும் விரதங்களும் குருவின் ஆசீர்வாதமும் சிவலிங்க தரிசனமும் கமலியை பல மடங்கு ஆன்ம நிலையில் உயர்த்திவிட்டன.
சுந்தரராமனையும் மாதவனையும் கண்ட கமலியின் கண்கள் அரை நொடிக்கும் குறைவான நேரம் பாச உணர்வில் பனித்தது. ஆனால் வெகு விரைவில் அந்த மனநிலையை மாற்றி மறுபடியும் நிர்மலமான நிலையை அடைந்த குருஜியின் பரந்த உள்ளம் ஒரு தாயின் கருணையோடு அந்த இருவரோடு அமர்ந்திருந்த அகல்யா மற்றும் சிலர் என்று அனைவரையும் ஒரே உணர்வு கொண்டு பார்த்தது. இறுதியாக எழுந்து கொண்ட குருஜி ஆசீர்வதிப்பது போல் கையை உயர்த்தி காட்டிவிட்டு மெல்ல நடந்து உள்ளே சென்று மறைந்தார். வெளியில் வந்து காரில் ஏறி வீடு வரும் வரை குருஜியின் தரிசனத்தை சிலாகித்து பேசிய அகல்யாவுக்கு பதிலொன்றும் கூறாமல் இறுகிய மனதுடன் அமர்ந்திருந்தனர் தந்தையும் மகனும். குருஜியை சந்தித்துச் சென்ற அந்த நாளின் ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கும் கிடைத்த ஆத்ம திருப்தி அவர்கள் இருவருக்கு மட்டும் கடைசி வரை கிடைக்கவே இல்லை. கமலியின் முகத்தைக் கண்டு சென்றாலே அபசகுனம் என்று நினைத்த பல உறவினர் மற்றும் ஊரார் தலைமுறை குடும்பங்கள் அனைத்தும் குருஜியாக உருமாற்றம் அடைந்த அந்த முகத்தைக் காண ஏங்கிக் கிடந்தன. சுபம். முற்றும். வணக்கம்.